பிங்க் கலர் டிசம்பர் பூ முதல் முதலாக பூத்துருச்சு, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வாசனை மூக்கை தொலைக்குது. என்னடா வாசனை மனசுக்கு இப்படி இதமாக இருக்கேன்னு நினைக்கும் போது தான் அங்கே பவளமல்லி மரம் வச்சிருக்கிறதே ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு பூ ரெண்டு பூ பூத்தா கூட போதுங்க, அந்த இடத்துல இருக்கவே முடியாது. அப்படி ஒரு இனம் புரியாத வாசம், மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ராத்திரி செடிக்கிட்ட போகக்கூடாது தான், ஆனால் இது ராத்திரி தானே பூக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உதிர்ந்துடும். ஒன்று ரெண்டு செடியில் ஒட்டிக்கிட்டு இருக்கும் காலையில். வெளியில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா இந்த இடத்துல அவ்வளோ இருட்டு இல்லை, ஆனால் உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் இருட்டாக தெரியுது. சுற்றியும் முற்றியும் பார்த்தா நல்ல மொட்டுக்கள் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக வந்து பார்க்கும்போது நல்லா கிளியராகவே தெரியுது பாருங்கள். மலர்ந்து மலராமல் அப்படியே அழகாக இருக்குது நம்ம பவளமல்லி. ஒன்று ரெண்டு தாங்க இருந்தாலும் அப்படி வாசனை, இதை நிற்கவே முடியலன்னு தான் சொல்லணும். இப்போ தான் மெல்ல மெல்ல விரிய ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ராத்திரி ஏழரை மணி ஆகுது. ஒரு சின்ன குச்சி நட்டு வச்சது தான் இப்போ சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. யாருக்கெல்லாம் பவளமல்லி பிடிக்குன்னு மறக்காமல்.